காலை வணக்கங்கள். கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித வாரத்தின் முதல் நாளான இன்றைய திங்கட்கிழமையில் நாங்கள் இறைவனோடு இருந்து மகிழ்ந்து கொண்டாட அழைக்கப்படுகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு கிறிஸ்து தன்னோடு இருந்து உணவருந்தியவர்களோடு மகிழ்கின்றார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய இறுதி சடங்கில் நடக்கவிருக்கின்ற அந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு முன் உதாரணமாக எடுத்து காட்டுகின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாங்களும் அந்த யூதாஸை போல பல நல்ல காரியங்களை செய்பவர்களுக்கும் செய்கின்றவர்களுக்கும் தடையாக இருக்கின்றோம். உதாரணமாக மற்றவர்கள் மேல் வைக்கக்கூடிய பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, பழிவாங்கும் எண்ணங்கள், ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலைகள், இவைகளை எல்லாம் நாங்கள் எங்கள் உள்ளத்திலே நிறுத்தி வைத்து மற்றவருடைய மகிழ்ச்சிக்கான மகிழ்ச்சியான நிகழ் நிகழ்வுகளை விமர்சிக்கக்கூடியவர்களாகவும் மற்றவருடைய மகிழ்வான தருணங்களை நாங்கள் குழப்பக்கூடியவர்களாகவும் இன்னும் பல்வேறு விதமான வளர்ச்சி படிகளில் இருக்கக்கூடியவர்களாகவும் மகிழ்வான வாழ்வு வாழ கூடியவர்கள், நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர்கள் மத்தியில் நாங்கள் தடையாக இருந்து குழப்புகின்றோம். ஆகவே ஆண்டவர் இயேசு எங்களோடு துன்பமான நேரத்திலும் தன்னுடைய நேரத்தை அவர்களோடு செலவழித்து அவர்களோடு அவர்களோடு மகிழ்ந்திருந்தாரோ, அதே போல் நாங்களும் மற்றவர்களோடு மகிழ்ந்திருக்க அழைக்கப்படுகின்றோம். எனவே நம் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவர் எங்களோடு, நாங்கள் எப்படி மற்றவர்களை நினைக்கின்றோமோ, உதாரணமாக வாழுங்கள் வாழவிடுங்கள், லிவ் அண்ட் let live, அந்த கொள்கையில் நாங்கள் வாழும் போது நாங்கள் உண்மையான நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ்கின்றோம். ஆகவே அப்படியாக வாழ இந்த புனித வாரத்தில் நாங்கள் முயற்சி செய்வோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.